Hello everyone, இந்த இன்ஃபர்மேஷனோட இன்னைக்கு கிளாஸ்க்குள்ள போகலாம். Dr. Shobana's PDF notes is now available for third semester General English. So third semester General Englishக்கான PDF notes என்கிட்ட அவைலபிளாக இருக்கு. இதை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா 7200893046 இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க. நான் இதை வாங்குறதுக்குரிய வழிமுறைகளை சொல்கிறேன். இதில் யூனிட் 1லேருந்து யூனிட் 5 வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா டாபிக்ஸும் கவர் ஆகிருக்கு. ஃபஸ்ட்டு 3 யூனிட்ஸில் இருக்கக்கூடிய ப்ரோஸ், போயம், பிளே இதுக்கெல்லாம் நான் உங்களுக்கு எஸ்ஏ கொஷின்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். Paragraph question answers, 2 marks question answers, MCQs இது எல்லாமே ப்ரொவைட் பண்ணியிருக்கேன். யூனிட் 4 and 5ல வரக்கூடிய கிராமர் அண்ட் காம்போசிஷனுக்கு டெஃபினிஷன்ஸ், எக்ஸாம்பிள்ஸ், எக்ஸசைசஸ் கொடுத்துருக்குறேன். ஸோ இதை வாங்குறதுக்கு இந்த நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். டெக்ஸ்ட் பண்ணால் போதும். Thank you.
Hello everyone, welcome to my class. இன்னைக்கு கிளாஸ்ல நாம பார்க்க போற topic listening, written by Robin Sharma. இது ஜென்ரல் இங்கிலீஷ் தேர்ட் செமஸ்டர்ல ஃபர்ஸ்ட் யூனிட்ல ப்ரிஸ்கிரைப் ஆயிருக்க ஒரு topic. Before we enter into the class, kind request, நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, சஜஸ்ட் பண்ணுங்க. Thank you. So listening அப்படிங்கிறது வந்து ஃபர்ஸ்ட் யூனிட்ல தேர்ட் டாப்பிக்காக அமைஞ்சிருக்கு. இதை எழுதியிருக்கிறவர் Robin Sharma அப்படின்னு பார்த்தோம். இது ஒரு சின்ன டெக்ஸ்ட் தான். ஓகே, ஒரு 10-15 லைன்ஸ்குள்ள உள்ள ஒரு டெக்ஸ்ட் தான் இது. ஸோ நான் இந்த ஃபர்ஸ்ட் பேஜ் டெக்ஸ்ட் ரீட் பண்ணி அதுக்கான இன்டர்பிரிட்டேஷன் மீனிங் சொல்லிடுறேன். டெக்ஸ்ட்டை தொடர்ந்து உங்களுக்கு ஒரு சம்மரி இருக்கு, ஒரு எஸ்ஐயும் இருக்கு. ஓகே, ரைட். இப்போ நம்ம டெக்ஸ்ட்டுக்குள்ள போகலாம். Listening is, in so many ways, the social equity of the world-class cultures that evolve into world-class organizations. So, listening skill பத்தி தான் இந்த டெக்ஸ்ட் ஃபுல்லாக பேசுறாரு நம்ம ஆத்தர் Robin Sharma. லிசனிங்னா என்ன? ஒரு விஷயத்த கேட்கறது. இங்க வந்து உன்னிப்பா கவனிச்சு கேட்கறது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு விஷயம் ஒருத்தர் சொல்ல வர்றாங்கன்னா அவங்க என்ன சொல்ல வர்றாங்க, அவங்களோட கருத்தை வந்து உன்னிப்பா கவனிச்சு கேட்கறது தான் லிசனிங் அப்படின்னு சொல்றாரு. ஸோ இது பாத்தீங்கன்னா லிசனிங்ன்ற அந்த ஸ்கில் வந்து நிறைய இடத்துல சோசியல் ஈக்விட்டிக்கு காரணமா இருக்குங்கிறாரு. அதாவது ஒரு இண்டஸ்ட்ரியிலயோ ஒரு இன்ஸ்டிடியூஷன்லயோ வேலை பார்க்குறவங்க எல்லாரும் தங்களோட கருத்துக்களை சொல்ல முடியும் அப்படிங்கிற மத்தவங்க கேட்டாதான் என்ன பண்ண முடியும்? ஒரு கீழ்நிலையில இருக்கிற ஊழியரோட கருத்தை மேல்நிலையில இருக்கிறவங்களும் கேட்கணும். அப்ப லிசனிங் அப்படிங்கிறது வந்து எல்லாரும் பரவலா எல்லார்கிட்டையும் இருந்தா சோசியல் ஈக்விட்டி இருக்கும்ன்றாரு. அப்பதான் அது வேர்ல்ட் கிளாஸ் கல்ச்சர் ஆகும், அந்த ஆர்கனைசேஷன் வேர்ல்ட் கிளாஸ் ஆர்கனைசேஷன் ஆகும் அப்படிங்கிறாரு. அப்போ அங்க ஒரு இடத்துல இருக்கக்கூடிய எல்லாரோட கருத்துக்களும் மற்றவர்களால் கேட்கப்பட வேண்டும். அப்ப அந்த லிசனிங்க்கு அவ்வளவு முக்கியத்துவம் இருக்குன்னு சொல்றாரு. அப்படி கேட்டாதான் ஒரு ஆர்கனைசேஷனோ ஒரு கல்ச்சரோ வேர்ல்ட் கிளாஸ்க்கு வரும் அப்படிங்கிறார். Listening makes people feel special. அதாவது ஒருத்தர் நம்மளோட கருத்தை கவனிச்சு கேட்கறாங்கன்னா நம்மளுக்கு அந்த இடத்துல என்ன வந்துரும்னா ரொம்ப ஸ்பெஷலா ஃபீல் பண்ணுவோம்.
நம்ம நம்மளோட முக்கியத்துவத்தை உணர்வோம். ஓகே, ஸோ லிசனிங், மற்றவங்க உங்களை லிசன் பண்ணா நீங்க என்ன பண்ணுவீங்களா, உங்களை ஸ்பெஷலா ஃபீல் பண்ணுவீங்கன்னு சொல்றாரு. And talent leaves organisations mainly because they didn't feel special. Talent அப்படின்னு அவர் சொல்றது வந்து டேலண்ட் பீப்புள். இப்போ ஒரு ஆர்கனைசேஷன்ல, ஒரு பெரிய ஆர்கனைசேஷன்ல இருந்து ஒரு டேலண்டான ஒரு ஆள் வெளியே போறான்னா என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு சொன்னா, அந்த இடத்துல அவங்க ஸ்பெஷலா உணரப்படலைன்றதான் அர்த்தம். அதாவது அவங்களோட சொல் அங்க எடுபடலை, அவங்களுக்கான மதிப்பு இல்லை. மதிப்பு இல்லைன்னா என்ன, அவங்க ஏதோ சொல்ல வர்றாங்க, அதை மற்றவங்க லிசன் பண்ணல. பணம்ன்றதை விட அங்க அவங்க ஸ்பெஷலா ஃபீல் பண்ணலைன்னா தான் ஒரு டேலண்ட் வந்து ஒரு ஆர்கனைசேஷன்ல இருந்து வெளியே போகுமா. அதனால லிசனிங் வந்து ஒரு முக்கியமான விஷயம், அதை சாதாரணமா நினைக்காதீங்கன்னு சொல்றாரு. Listening shows respect. அப்ப லிசனிங் வந்து ஒருத்தவங்களுக்கு மரியாதையை வந்து என்ன பண்ணுது, கூட்டுது, மரியாதையை காண்பிக்குது. Listening allows you to gather the data that will improve everything you do. ஒரு விஷயத்த நல்லா கவனிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒரு விஷயத்த பண்ணணும் அப்படின்னு சொன்னா நிறைய டேட்டாஸ் வந்து நம்ம கலெக்ட் பண்ணிடுவோம். ஓகே, எடுத்தோம் கவுத்தோம்னு ஒரு விஷயத்த செய்யாம நல்லா லிசன் பண்ணி நல்லா அப்சர்வ் பண்ணி ஒரு விஷயத்த ஆரம்பிக்கிறப்ப என்ன பண்ணுவோம், we gather data. டேட்டாவை கலெக்ட் பண்ணிட்டு போறது தான் listening. I guess what I am suggesting to you is that brilliant performers are brilliant listeners. அப்போ அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, நான் சொல்றது உங்களுக்கு புரியுதான்னு கேட்கிறார் Robin Sharma. I guess what I am suggesting to you, நான் என்ன உங்ககிட்ட சொல்ல வரேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி என்ன சொல்றாருன்னா, brilliant performers are brilliant listeners அப்படிங்கிறாரு. நல்லா பெர்ஃபார்ம் பண்றவங்க கண்டிப்பா நல்ல லிசனரா இருப்பாங்க. நல்லா கவனிக்கிறவன் தான் நல்லா பெர்ஃபார்ம் பண்ண முடியும். மத்தவன் என்ன பண்றான், மத்தவன் என்ன சொல்றான் அப்படின்றத கவனிக்கிறவன் கேட்கிறவன் தான் அடுத்து அவனுக்கான வாய்ப்பு கிடைக்கிறப்போ நல்லா செய்ய முடியும் அப்படின்றத சொல்றாரு. Okay, second paragraph. Today, just for a day, make the decision to listen masterfully. அப்போ அவர் என்ன சொல்றாரு, லிசன் பண்றதே மாஸ்டர்ஃபுல்லா லிசன் பண்ணுங்கிறாரு. ஓகே, லிசனிங் ஒரு ஸ்கில் மாதிரி ட்ரீட் பண்றாரு. அப்ப லிசனிங்ன்ற அந்த ஸ்கில்லை நீ எப்படி பண்ண, மாஸ்டர் பண்ண அப்படிங்கிறாரு. மத்தவங்க என்ன சொல்ல வர்றாங்க, இன்னைக்கு அட்லீஸ்ட் ஒன் டே நீங்க என்ன பண்ணுங்க, நல்லா லிசன் பண்ணுங்க, கண்டிப்பா சேஞ்சஸ் இருக்குங்கிறாரு. Don't interrupt, மத்தவங்க பேசுறப்ப குறுக்கிடாதீங்க. Don't rehearse your answer while the other person is speaking. மத்தவங்க பேசுறப்போ நீங்க மனசுல இந்த ஆளுக்கு என்ன ஆன்சர் கொடுக்கலாம், எப்படி இந்த ஆளை வந்து மடக்கலாம், இப்படி எல்லாம் யோசிக்காதீங்க. And don't dare check your email or search for text messages while another human being is sharing their words. இன்னொருத்தர் மெனக்கிட்டு உங்ககிட்ட பேசுறப்போ அவர் அவமரியாதை பண்றப்போ நீங்க உங்க போன் எடுத்து என்ன பண்ணாதீங்க, சர்ச் பண்ணாதீங்க, மெயில் சர்ச் பண்ணாதீங்க, டெக்ஸ்ட் பார்க்காதீங்க, ஓகே, எதுவும் பண்ணாதீங்க. ஸோ அது வந்து அவங்கள என்ன பண்ற மாதிரி இருக்கும், அவங்கள வந்து இது பண்ற மாதிரி இருக்கும். என்ன செய்யற மாதிரி இருக்கும்னா அவங்கள சீட் பண்ற மாதிரி இருக்கும், இல்லைன்னா அவங்கள வந்து மதிக்காத மாதிரி இருக்கும். So just listen, just hear, just be there for that person. அதனால கேளுங்க, அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு கேளுங்க. ஜஸ்ட் here அப்படிங்கிறார். Hear what they say, just be there for that person. அந்த குறிப்பிட்டவங்களுக்காக நீங்க அங்க இருங்க, அவங்களுக்காக அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னு கேளுங்க, அவங்கள மதிங்கன்னு சொல்றார். Okay, give respect to that particular individual who is speaking to you. அந்த இண்டிவிஜுவலுக்கு மரியாதை கொடுங்க, அவர் என்ன சொல்ல வர்றாங்கன்னு கேளுங்க, அவங்களுக்காக அங்க நெல்லுங்க அப்படிங்கிறார். Okay, everyone has a voice. எல்லாருக்கும் குரல் இருக்கு, அவங்களுக்குன்னு சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு தேவைப்படுது. And we all crave to be heard. இப்போ ஒவ்வொருத்தரும் நாம பேசுறப்போ மற்றவங்களாம் சலசலன்னு இருந்தா கோபம் வரும் இல்லையா? ஸோ நம்மளுக்கு ஒரு ஆசை இருக்கும், நாம பேசுறத நாலு பேர் கேட்கணும்னு இருக்கும். Just watch the great things that unfold when you do. அப்போ அதுக்கு நீ என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா வந்து லிசன் பண்ண. நீ லிசன் பண்ணீன்னா நீ பேசுறப்ப மற்றவங்க கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு இந்த லெசன், இந்த எஸ்ஏ லிசனிங்ல. ஓகே, இப்போ நம்ம ஒரு சம்மரி போலாம். அடுத்ததா இதே இப்போ நம்ம படிச்சதுதான் சம்மரியா கொடுத்துருக்கிறேன். Right, Robin Sharma is a Canadian author. So நம்ம இப்போ பார்த்த Robin Sharma வந்து ஒரு கேனடியன் ஆத்தர், இந்தியன் ஆரிஜின் தான், but he lives in Canada. So he is a Canadian author, a well known leadership expert and author. Okay, leadership expert our. His famous book is The Monk Who Sold His Ferrari. இந்த புக் வந்து ரொம்ப ஃபேமஸான புக் அவர் எழுதினதுல. In this essay he talks about the importance of listening. இந்த புக்ல அவர் வந்து லிசனிங், கவனிக்கிறது, கேட்கறதோட முக்கியத்துவம் பத்தி பேசுறார். He says it is important for both personal and professional growth. அப்ப அவர் என்ன சொல்றார், பர்சனல் growth, ஒருத்தரோட தனிப்பட்ட உயர்வுக்கும் ப்ரொஃபஷனலா, ஓகே, உங்களோட வேலைகள்ல உங்களோட உயர்வுக்கும் லிசனிங் ரொம்ப ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்றார். Listening as a skill. Sharma believes that most people listen just to respond. அவர் என்ன சொல்றாருன்னா, நிறைய மனுஷங்க வந்து லிசன் பண்றதே அவனை எப்படி மடக்கலாம், அடுத்து அவனை என்ன கேள்வி கேட்கலாம், என்ன ரெஸ்பாண்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக லிசன் பண்றாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குறையா சொல்றாரு. They don't really understand what the other person is saying. அவர் என்ன சொல்ல வர்றாருலாம் கவனிக்கிறது இல்லை. இந்த ஆளை திரும்ப நம்ம எப்படி நம்ம கேள்வியால மடக்கலான்றதுதான் அவங்க எண்ணமா இருக்குன்னு சொல்றாரு. Instead they focus on their own thoughts. அவங்களோட தாட்ஸ்ல தான் அவங்க கவனமா இருக்காங்க. They wait for their turn to speak. அவங்களுக்கு எப்போ வாய்ப்பு கிடைக்கும்னு காத்துட்டு இருக்காங்க. Without truly paying attention. So பேசுறவங்களோட பேச்சு கேட்கறதுல, அட்டென்டிவா இருக்கிறதுல, நம்ம இந்த ஆளுக்கு என்ன ஆன்சர் கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் அவங்களோட நோக்கமா இருக்கு. This habit can cause misunderstandings. இந்த மாதிரி நீங்க நடந்துக்கிட்டீங்கன்னா அது நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ்ல விடும்னு சொல்றாரு. It can lead to conflicts. It also makes people miss opportunities. இதனால நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் மிஸ் பண்ணுவீங்கன்ற மாதிரி தான் சொல்றாரு. Building strong relationships. Okay, இந்த புக் அந்த எஸ்ஏல அவர் இந்த விஷயத்தையும் இன்சிஸ்ட் பண்ணியிருப்பாரு. Sharma says that one of the greatest benefits of good listening is that it makes relationship stronger. ஏன்னா பேசுறவங்க ஸ்பெஷலாக ஃபீல் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காரு இல்லையா? ஸோ ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கும். இவங்கெல்லாம் நம்மளை மதிச்சு கேட்குறாங்க அப்படிங்கிறப்போவே அவங்க மேல நம்மளுக்கும் ஒரு மரியாதை வரும். ஸோ ரிலேஷன்ஷிப் ஸ்ட்ராங் ஆகுது. When people feel heard, they feel important. நம்மளோட பேச்சு மற்றவங்க கேட்குறாங்கன்னு நினைக்கிறப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க? அவங்க மேல அவங்களுக்கே மரியாதை வருது. They feel important. Okay, they feel that their words matter and they are respected. இப்போ சொன்னார் இல்லையா, செகண்ட் லைன்லேயே சொல்லியிருப்பாரு, டேலண்ட்ஸ் எல்லாம் எப்போ ஆர்கனைசேஷன் விட்டு போவாங்க? When they feel that they are not respected. Okay, அவங்களுக்கு மரியாதை இல்லைன்ற இடத்துல தான் அவங்க இருக்க மாட்டாங்க. So when they feel that their words matter, அவங்களோட வார்த்தைகளுக்கு ஒரு மரியாதை இருக்கு அப்படின்னு தெரிஞ்சா அவங்க என்ன பண்ணுவாங்க? They will work for the institution சொல்றாரு. அப்போ ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் அங்க வந்து என்ன ஆகும்? உருவாகும். Listening also creates respect between people. அப்போ லிசனிங் வந்து மரியாதை இரண்டு மனிதர்களுக்கு, ரெண்டு இண்டிவிஜுவல்ஸ்க்கு நடுவில் ஒரு நல்ல ஒரு பாண்டிங்கை கிரியேட் பண்ணவும் ஹெல்ப் பண்ணுது. Listening and leadership. Leadership ஸ்கில்ஸ்ல listening ரொம்ப முக்கியத்துவம் பெறுது அப்படின்னு சொல்ல வர்றாரு. Listening is very important in leadership. Sharma believes that great leaders are also great listeners. So இதை சொல்லியிருப்பார் இல்லையா, நீ வந்து பெட்டரா ஹியர் பண்ணேன்னா நீ கண்டிப்பா ஒரு பெட்டர் பெர்ஃபார்மர்ஸ், பெட்டர் லிசனர்ஸா இருப்பாங்கன்னு சொல்லியிருப்பாரு. அப்ப அதுக்கு என்ன அர்த்தம்? கிரேட் லீடர்ஸ், நல்ல லீடர்ஸா இருக்கிறவங்க நல்லா லிசன் பண்ணிருப்பாங்க, மத்தவங்கள அப்சர்வ் பண்ணிருப்பாங்க, அதனாலதான் அவங்களால சாதிக்க முடியுதுன்னே சொல்லியிருப்பார். By listening leaders learn important things. So listening மூலமா என்ன பண்றாங்க? லீடர்ஸ் நிறைய விஷயம் கத்துக்கிறாங்க. A leader who listens creates a place where people feel safe to share ideas. ஒரு லீடர் நல்லா கேட்குறப்போ அது எப்படி வந்து சரியா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லீடர் வந்து நல்லா லிசன் பண்ற ஒரு லீடர் என்ன தெரியுமா பண்ணுவாரு? அவரோட இடத்துல, அவரோட ஒரு இடத்துல தலைவரா இருப்பார் இல்லையா, அங்க வந்து மத்தவங்களுக்கான இடத்தை கொடுப்பாராம், அவங்களோட ஐடியாஸ் கேட்பாராம் காது கொடுத்து. அப்ப என்ன உருவாகும்? This can lead to new ideas and greater success. அப்போ நிறைய பேரை பேசுற வாய்ப்பு கொடுக்குறப்போ, அவங்கள என்ன பேசுறாங்கன்னு கவனிக்கிறப்போ புதுசு புதுசா நிறைய ஐடியாஸ் அவருக்கு கிடைக்கும். அப்போ அவரால் சக்சீட் பண்ண முடியும். இப்ப நல்லா லிசன் பண்ணா ஒரு பெரிய தலைவன் ஆகலாம், ஒரு நல்ல லீடர்ஷிப் குவாலிட்டி அது வளர்க்கும்னு சொல்றாரு. Okay, the importance of silence. ஒருத்தவங்க பேசுறப்போ அடுத்த ஆள் எப்படி இருக்கணும்? சைலண்டா இருக்கணும். அதை பத்தியும் பேசுறாரு. என்ன சொல்வாரு? குறுக்கிடாத, இன்டரப்ட் பண்ணாதன்னு சொல்றாரு இல்லையா, அதுதான் அடுத்து சொல்றோம். Sharma also talks about how powerful silence is in listening. Okay, listen பண்றப்போ எவ்வளோ சைலண்டா இருக்கணும், டெக்ஸ்ட் மெசேஜ் பார்க்காத, இன்டரப்ட் பண்ணாதன்னு சொல்றாரு. In many conversations people try to interrupt. However, silence can be powerful. Interrupt பண்ணாதீங்க, சைலன்ஸ் தான் பவர்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கிறார். Silence gives people time to think. அப்போ நீ சைலண்டா இருந்தேன்னா அந்த பேசுறவங்க இன்னும் யோசிச்சு நிறைய பேசுவாங்க. It gives them space to reflect. அவங்க இன்னும் நல்லா யோசிப்பாங்க.
When we allow silence, we let others express themselves fully. அமைதி காத்து அவங்கள காது கொடுத்து கேட்குறப்போ அவங்க ஃபுல் பிளே, அவங்க கிட்ட இருக்கிற எல்லா திறமையும் வெளிக்கொண்டு வந்து அவங்க பேசுவாங்கன்னு சொல்றாரு. They don't feel rushed or interrupted. சீக்கிரம் முடிக்கணும், இல்லை நம்மளை வந்து ஒருத்தவங்க இது இன்டரப்ட் பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்னா தான் அவங்க சொல்ல வர்றதை நிறைய விஷயம் சொல்ல மாட்டாங்களாம். ஸோ அவங்களுக்கு ஃப்ரீ பிளே கொடுத்தா அவங்க நல்லா சொல்லுவாங்க. ஸோ சைலன்ஸும் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றாரு. Conclusion. In conclusion, Robin Sharma teaches that listening is a very important skill. It helps improve relationships, leaderships and personal growth. So இது எல்லா விஷயத்தையும் அவர் 10 லைன் தான் டெக்ஸ்ட்ல இருந்தாலும் இந்த எல்லா விஷயத்தையும் அவர் ஒவ்வொரு லைனுமே நிறைய அர்த்தத்தை உள்ளடக்கியதா இருக்கு. Okay. By being fully present and listening to understand, we can build stronger connections. அப்போ இது எல்லாமே அவர் சொல்றாரு. ரிலேஷன்ஷிப்ஸ் இம்ப்ரூவ் பண்ணும், லீடர்ஷிப் குவாலிட்டியை உயர்த்தும், பர்சனல் க்ரோத்தை உயர்த்தும்னு சொன்னாரு. அடுத்து ஃபுல்லாக ப்ரெசென்ட்டாக இருந்து லிசன் பண்ணோம்னா ஸ்ட்ராங்கர் கனெக்ஷன்ஸ் உருவாகும், நல்ல பாண்ட் உருவாகும்னு சொல்றாரு. This is the key to success in both life and work. லைஃப்லையும் பர்சனல் லைஃப்லையும் சரி, ஒர்க்லையும் சரி, இது வந்து நல்ல ஒரு நம்மளுக்கு வெற்றியை தேடி தரும், சக்ஸஸை தரும் அப்படின்னு சொல்லி இந்த இதை வந்து மெசேஜை கன்வே பண்றாரு. Okay, hope you like my explanation. Like and subscribe my channel for more such videos. Press the bell icon for continuous notifications and thank you for watching.